நமச்சிவாய. இறைவனை எப்படி காண்பது அல்ல உணர்வது அல்லது அவர் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வது, இது மிகவும் ஒரு கடினமான கேள்வி. எல்லார்ட்டையும் இந்த கேள்விகளுக்கு பதில் இல்லாட்டிலும் எமது முன்னோர்கள் இதை பற்றி நிறைய கூறிட்டு போயிருக்கணும். எம்முடைய இனம் வந்து ஒரு உன்னதமான இனம், எத்தனையோ நிலைகளை அடைந்து கடந்து வந்த இனம். அவர்கள் தாங்கள் அனுபவித்ததையும் தாங்கள் செய்தவற்றையும் நூலாக எங்களுக்கு எழுதி தந்துட்டு போயிருக்கிறார்கள். இதில் இறைவனை எப்படி உணர்வது, காண்பது, அவனை எப்படி அவனோட அனுபவிக்கிற என்பதை பற்றி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நூல்களை, சித்தர் நூல்களை எங்களுக்கு எழுதி தந்துட்டு சித்தர்னார் போயிருக்கணும். இந்த சாகாத நிலை அடைந்தவர்கள்தான் இந்த சித்தர்கள். அவர்கள்ட்ட பாதையில் நீங்கள் பயணிக்கும்போது, அந்த பயிற்சியில் செய்யும்போது, அந்த மூலிகைகளை சாப்பிடும்போது இந்த அனுபவங்களை நிச்சயமாக பெறுவீங்கள். அப்படி உங்களுக்கு பெற முடியாதவர்கள் அன்பு என்ற ஒன்று, தூய அன்பால் இறைவன் நாங்கள் கும்பிடும்போது, அவனை நினைத்து உருகும்போது ஏதோ ஒரு கட்டத்தில் அவன் உங்களுக்கு குருவை அனுப்புவான் அல்ல குருவாக வருவான். அதன் பின்பு அந்த குரு உங்களை வழிகாட்ட வந்த பின்பு அவர் தர பயிற்சி மூலமும் அவர் தர அறிவுரை மூலமும் நீங்கள் பின்பற்றும் போது பலவிதமான அனுபவங்களை நீங்கள் பெற்று அந்த இறைவனை உணரலாம், பார்க்கலாம், பேசலாம். அப்படி இப்போவும் நிறைய பேர் அந்த நிலையில் இருக்கணும். இதை நீங்கள் ஒரு இப்போ நாங்கள் இதை ஒரு பேச்சாக எடுத்துக்கொள்ளாமல் நீங்களும் அதை உணரப் போகிறீங்கள் என்றால், இந்த முறைகளை பின்பற்றினீங்கள் என்றால் இதை இந்த அனுபவங்களை பெறலாம். இதுக்கு கடவுள் இருக்கோ இல்லையோன்று கூட நீங்கள் நம்ப தேவையில்லை. உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சா இந்த பயிற்சிகள் மூலம் எந்த ஒரு உங்களுக்கு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவைகள் காட்டுறதை நீங்கள் அறிஞ்சு கொள்வீங்கள், பார்த்து கொள்வீங்கள். அதன் மூலம் நிறைய அனுபவங்களை பெற்றுக்கொள்வீங்கள். அதால் இந்த பாதையில் பயணிக்க விரும்புகிறவர்கள் சித்தர் நூல்களை படியுங்கள். படித்து அவர்களை குருவாக ஏற்றுக்கொண்டு அந்த வழிகாட்டலில் அந்த பயிற்சிகளை நீங்கள் செய்யும்போது பலவிதமான அனுபவங்கள், இறைவனை பார்க்குறது, உடம்பை விட்டு போகிறது, நடக்க போகிறது, நடந்த பற்றி அறிவது, இப்படி பலவிதமான அனுபவங்களை நீங்கள் எல்லாரும் பெறலாம். ஆனாலும் இதில் ஒரு 100 பேர் அல்ல 1000 பேர் இந்த பயிற்சியை செய்யும்போது 1-2 பேருக்குத்தான் இந்த அனுபவங்கள் கைகூடும். அதற்காக நீங்கள் தளரக்கூடாது. மிகவும் முயற்சியோட உறுதியாக அவனை நம்பி, இறைவனை நம்பி, ஆத்தாவை நம்பி இந்த பயிற்சியில் இறங்குங்கோ. ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களுக்கு அவையின் அனுபவம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதன் மூலம் நீங்கள் பல நிலைகளை